ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பெ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பெ.வாவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமான்னா என்ன, மீபேவா என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கிலீஷில் வந்து ப்ரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே போல் கோ ப்ரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சார்பக எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த பகா எண்கள்னால் என்ன, சார்பக எண்கள்னால் என்ன, ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்குங்க. ஸோ இது வந்து அடிப்படையான விஷயமும் கூட, சரிங்களா? ஸோ இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம இது சார்ந்த கேள்விகள் எது கேட்டாலும் ஓரளவுக்கு நம்மளால் 4 ஆப்ஷன் எது ஆன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் போட்டு போயிட முடியும், சரிங்களா? ரைட். ஸோ சார்பக எண்கள்னால் என்ன, பகா எண்கள்னால் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே போகலாம், சரிங்களா? ரைட். ஸோ இங்கே முதல்ல இந்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இரு பகா எண்களின் மீப்பெரு பொது வகுத்தி என்பது என்ன? ரைட். அதாவது மீபேவா என்ன? ஸோ ரெண்டு பகா எண்கள் இருக்குது, அந்த பகா எண்களோட மீபேவா என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்வியில் கேட்குறாங்க. ரைட். அப்போது ஃபஸ்ட்டு நமக்கு பகா எண்கள்லாம் என்ன தெரிஞ்சாதான் இதுக்கான விடை வந்து நம்மளால் போட முடியும் இல்லைங்களா? ஸோ அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இந்த கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டெஃபினேஷன் ஒன்று நான் படிக்கிறேன். எந்த ஒரு வரிசை ஜோடியிலும் உள்ள எண்களில் மீபேவா 1 எனில் அவை சார்பக எண்கள் எனப்படும். ரைட். ஒரு வரிசை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 2 4 அல்லது வந்து 2 3 அப்படின்னு ரெண்டு எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எண்களுக்கான பகா எண்கள் என்ன அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா எப்பயுமே என்னதான் வரும்? 1 தான் வரும். ஏன் 1 வரும் அப்படின்னா மீபேவா பொறுத்தவரை எவ்வளோ பெரிய எண்ணாக இருக்கட்டும், அந்த எண்ணை பொதுவாக நம்ம எந்த எண்ணால் வகுப்படுத்தலாம்? கண்டிப்பாக 1ஆல் வகுப்படுத்த முடியும் இல்லைங்களா? அப்போது எப்பயுமே ஒரு பகா எண்களை பொறுத்தவரை நமக்கான பொதுவாக வகுப்படுத்தக்கூடிய ஒரு எண் வந்து எதுங்க? 1 தான், சரிங்களா? ரைட். அது ஏன் 1 வந்துச்சுன்ட்டு அடுத்தடுத்து அந்த டெஃபினேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக புரிய வரும். ரைட்.
இப்போது எண்களில் எந்த வரிசையிலும் நம்ம வந்து கூட்டினாலும் சரி பெருக்கலாம். இப்போது ரெண்டு எண்கள் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது 2 4ன்னு ரெண்டு எண்கள் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து மீ.சி.ம கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, மீ.பொ.வ கண்டுபிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இந்த எண்களை நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கலாம். இப்போது 2 1 2, 2 2 4, திரும்ப ரெண்டால் பண்ணுறோம், மீ.சி.ம கண்டுபிடிக்கிறோம். 2 1 2, 2 1, சரி 1 அப்படியே வந்துடும், 2 1 2. அப்போது இந்த ரெண்டு ரெண்டையும் என்ன பண்ணுறோம், நம்ம பெருக்கிறோம், சரியா? பெருக்கி நம்ம 4 அப்படின்னு நம்ம போடுறோம் இல்லைங்களா? அப்போது ஒரு எண்ணோட வரிசையில் எந்த எண் வந்தாலும் நம்ம என்ன பண்ணலாமா, பெருக்க செய்யலாம். ஆனால் நம்ம என்னதான் பண்ண முடியாது, அந்த எண்ணை நம்ம வகுக்க முடியாது, சரிங்களா? இந்த லைன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். இப்போ இந்த எண்களை நம்ம என்ன பண்ணலாம், பெருக்க தான் முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ண முடியாது, வகுக்க முடியாது. ரைட். அடுத்து ஒரு எண்ணை மற்றொரு எண்ணை மீதி நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா வகுக்கணும் அப்படின்னா அதோட மீதி எப்பயுமே என்னவாக தான் இருக்கணுமா, பூஜ்ஜியமாக வரணுமா, சரிங்களா? அப்போது அந்த எண்ணை வந்து நம்மளால் வகுக்கலாம், ஓகேங்களா? அதை நான் அந்த லைன் அப்படியே படிச்சிடுறேன். ஒரு எண்ணை மற்றொரு எண் மீதியின்றி வகுக்குமானால், அதாவது மீதி பூஜ்ஜியமாக இருக்குமானால் அவ்வகுப்பான் அவ்வெண்ணின் வகுத்தி எனப்படும், சரிங்களா? ரைட். அடுத்து 1 என்பது எல்லா எண்களுக்கும் வகுத்தியாக அமையும். ஒன்றுனா எல்லா எண்ணுக்கும் வகுத்தியாக இருக்கும். எவ்வளோ பெரிய எண்ணாக இருக்கட்டும், அது என்ன கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றால் வகுக்க முடியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்போது ஒரு எண் அதற்கு வகுத்தியாக அமையும். ரைட்டுங்களா? இப்போ ஏங்க 1 வந்துச்சுன்னு புரிஞ்சிச்சுங்களா? எவ்வளோ பெரிய எண்ணாக இருக்கட்டும், அது என்ன நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றால் வகுக்க முடியும். அப்போது ஒரு பகா எண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சார்பக எண்ணாக இருந்தாலும் சரி, அந்த எண்களை நம்ம கண்டிப்பாக எதால் வகுக்க முடியும், ஒன்றால் வகுக்க முடியும். அப்போது இங்கே பொறுத்தவரை, இந்த கேள்வியை பொறுத்தவரை இரு பகா எண்கள் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு மீபேவா வந்து எப்பயுமே எப்படி தான் என்னவாக தாங்க இருக்கும், கண்டிப்பாக ஒன்றா இருக்கும். இந்த ஒன்றை வந்து மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரைட். அடுத்து 1 மற்றும் அந்த எண்ணால் மட்டுமே வகுக்கப்படும் எண்கள் பகா எண்கள் ஆகும், சரியா? 1 அல்லது அந்த 1 சார்ந்த எண்களை வச்சு நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா அந்த எண்கள் என்னங்க சொல்லுவாங்க, நம்ம பகா எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஃபினேஷன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப நான் சொல்கிறேன், 1 மற்றும் அந்த எண்ணால் மட்டுமே வகுக்கப்படும் எண்கள் பகா எண்கள் ஆகும், மற்ற எண்கள் பகு எண்கள் ஆகும், சரிங்களா? 1 வச்சோ இல்லை அந்த 1 சம்மந்தப்பட்ட எண்களை வச்சோ நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா அது வகுப்பட்டுச்சுன்னா அது வந்து பகா எண்கள். அப்படி வகுப்படலை அப்படின்னா அது வந்து என்ன எண்கள், பகு எண்கள். ஸோ இதுதான் பகா எண்களுக்கும் பகு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம். புரிஞ்சுதுங்களா? ஒன்றை வச்சு வகுப்படுமா, வகுப்பட்டுச்சுன்னா அது பகா எண்ணு, வகுப்படலை அப்படின்னா அது என்னங்க, பகு எண், சரிங்களா? ரைட்.
ரொம்ப சிம்பிளாக நம்ம யோசிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில எண்கள் இருக்குது, 2, 3, 5, 6, 8, 9, 10, 11. சரிங்களா? ஸோ இந்த எண்களை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும், எளிதாக வந்து இந்த எண்களை வச்சு நம்ம ஈஸியாக வந்து வகுப்படுத்த முடியும். சரிங்களா? எந்த ஒரு எண்ணையும் ஒன்றுக்கு மேற்பட்ட பகா எண்களின் பெருக்கலாக எழுதும் முறை பகா காரணி படுத்துதல் ஆகும். சரிங்களா? ரைட். ஸோ ரொம்ப டெஃபினேஷனுக்குள்ளே போக வேண்டாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றால் வகுப்பட்டுச்சுன்னா அது பகா எண், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ரைட். ஸோ இப்போது நான் இன்னொரு கேள்விக்குள்ளே போகிறேன். ஓகேங்களா? இன்னொரு கேள்விக்குள்ளே போவோம். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். 3, 5 என்ற சார்பக எண்களின் மீபேவா மீசிமா காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சார்பக எண்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இதை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். சரியா? பொதுவாக 3க்கும் 5க்கும் மீ.சி.ம என்ன வரும், மீபேவா என்ன வரும் கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிச்சு. ஆனால் இங்கே சார்பக எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் வந்து கோ பிரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ என்னப்பா கோ பிரைம் நம்பர் அப்படின்னா, சார்பக எண்கள்னா என்னப்பா அப்படின்னா, ஃபஸ்ட்டு சில எக்ஸாம்பிள் வந்து பார்க்கலாம். சரி, அந்த கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். இப்போது நம்மக்கிட்ட சில எண்கள் இருக்குது. சரிங்களா? என்ன எண்கள் எடுத்துக்கலாம்? 5 எடுத்துக்கலாம். சம்மந்தம் இல்லாமல் 3 எண்கள் எடுத்துப்போம். சரிங்களா? ஸோ 5, 7, 9 இந்த மாதிரி 3 எண்ணை கொடுத்துட்டான். கொடுத்துட்டு இதோடைய சார்பக எண் என்ன, கோப்ரைம் என்ன அப்படின்னு கேட்குறான்னு வச்சுப்போம். ஸோ இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஸோ ஃபஸ்ட்டு நான் 5 எடுத்துக்கிறேன். சரிங்களா? முதல்ல நான் 5 எடுத்துக்கிறேன். ஸோ இந்த 5ஐ நான் எதால் வகுப்படுத்த முடியும்? கண்டிப்பாக 1ஆல் வகுப்படும். 5 வந்து 1ஆல் வகுப்படும் இல்லைங்களா? அடுத்து 5 வேறு எதால் வகுப்படுத்த முடியும்? என்னால் 5ஆல் வகுப்படுத்த முடியும். சரி, ஐ 1 5, இல்லைன்னா ஐ 5 1 5, ரெண்டு எது போட்டாலும் 5 வந்து வகுப்படும். அடுத்து என்ன எண்கள் இருக்குது எனக்கு? 7 இருக்குது. சரிங்களா? 7ம் அதே மாதிரி தான். எதால் வகுப்படுத்த முடியும்? 1ஆல் வகுப்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா 7ஆல் வகுப்படுத்த முடியும். வேறு எந்த எண்ணால் வகுப்படுத்த முடியுமா? அதை பண்ண முடியாது இல்லைங்களா? அடுத்து வந்து என்னங்க இருக்குது நமக்கு? 9 இருக்குது. ஸோ 9 எதால் பண்ண முடியும்? 1ஆல் பண்ணலாம், 3ஆல் பண்ணலாம். 3 3 9, அது இல்லைன்னா 9ஆல் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த மாதிரி 3 எண்களை கொடுத்துட்டு இதுக்கான சார்பு எண்களை கண்டுபிடி அப்படின்னு கேட்குறான்னு வச்சுப்போம். இதோடைய சார்பு எண்ணை வந்து கண்டுபிடிச்சி சொல்லுப்பா அப்படின்னு வந்து கேட்குறான்னு வச்சுப்போம். இப்போது சார்பு எண்ணை என்ன அப்படின்னா 3க்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு எண். அது மட்டும் இல்லாமல் அந்த எண் வந்து காமனாக இருக்கணும். சரிங்களா? பொதுவாக இருக்கணும். அது என்ன எண் அப்படின்னா 1 தான். சரிங்களா? ஸோ இங்கே 1 இருக்கா, இங்கே 1 இருக்கா, இங்கே 1 இருக்கா? அப்போது இது 3க்கும் உள்ள பொதுவாக இருக்கக்கூடிய எண் என்னங்க? 1. அப்போ 1 தான் இங்கே சார்பு எண். சரிங்களா? ஸோ லைட்டாக உங்களுக்கு புரிஞ்சிச்சா எப்படி நம்ம போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு? ரைட். ஸோ இப்போது நம்ம கேள்விக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போ நம்ம கேள்விக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே 3 5 என்ற எண்ணுடைய சார்பு எண் என்னன்னு கேட்குறான். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ 3 5க்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ முதல்ல 3 5க்கு நம்ம மீசிமா மீபேவா கண்டுபிடிக்கலாம். 3 5 இதுக்கான மீ பே வா கண்டுபிடிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எதால் பண்ணலாம்? நம்ம 1ஆல் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ 1 3 3 1 5 5. அப்போ இதுக்கான மீபேவா என்னங்க வருது? நமக்கு 1 வந்துருச்சு. அடுத்து திரும்ப அந்த 3 5க்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மீசிமா கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ரைட். ஸோ இது எதால் பண்ணலாம்? நம்ம 3ஆல் பண்ணலாம். 3 1 3 5 அப்படியே வந்துடும். திரும்ப 5ஆல் பண்ணலாம், 1 அப்படியே வந்துடும். 5 1 5. இப்போ இந்த 5 3ஐயும் நம்ம பெருக்குவோம். 5 3 எவ்வளோது? 15. அப்போ 15 வந்துருக்கு. அப்போது இதுக்கான விடை என்னங்க? 1, 15. ஸோ இது 1, 15 தான் நமக்கான விடை இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்கும் போது ரெண்டுத்தையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன விடை வருதோ அதை நம்ம போட்டு போயிடலாம். ரைட். ஸோ இங்கே இன்னொரு விஷயம் வந்து நம்ம பார்க்கணும், முக்கியமான ஒன்று. அது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது நமக்கு கேள்வியில் மீசிமாவும் கொடுத்துருக்காங்க, மீபியாவும் கொடுத்துருக்காங்க. மீசிமாவும் கொடுத்துருக்காங்க, மீபியாவும் கொடுத்துருக்காங்க இந்த கேள்வியில். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்த இந்த கேள்வியில் அது ரெண்டும் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ரைட். அப்போது இரு எண்களின் பெருக்கல் பலன் அவற்றின் மீபேவா மற்றும் மீசிமா ஆகியவற்றின் பெருக்கல் பலனுக்கு சமமாகும். ரைட். இப்போ நீங்கள் மீசிமா கண்டுபிடிச்சி என்ன விடை வருதோ அந்த விடையும், மீபேவா கண்டுபிடிச்சி என்ன விடை வருதோ அந்த விடையும் எப்படி தான் இருக்குமா? சமமாக தான் இருக்குமா? சமம் அப்படின்னா அதை வந்து நம்ம பெருக்கவோ கூட்டவோ கழிக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது, அதை அப்படியே எழுதிக்கணும். இங்கே நம்ம என்ன பண்ணோம்? மீசிமா தனியாக கண்டுபிடிச்சோம், போட்டுட்டோம். மீபேவாவுக்கு தனியாக கண்டுபிடிச்சோம், போட்டுட்டோம். அதை நம்ம அந்த எண்ணை அப்படியே விட்டுறணும், அதை நம்ம அதுக்கப்புறம் தொடவே கூடாது. சரிங்களா? ஸோ அதை தான் இந்த டெஃபினேஷன் வந்து சொல்லுது. திரும்ப அந்த டெஃபினேஷன் சொல்கிறேன், எழுதணும் அப்படின்னா எழுதிக்கோங்க. இரு எண்களின் பெருக்கல் பலன் அவற்றின் மீபேவா மற்றும் மீசிமா ஆகியவற்றின் பெருக்கல் பலனுக்கு சமமாகும். ரைட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லைனுங்க. சரிங்களா? ஸோ இந்த லைனை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். ஸோ இன்னொரு லைன் சொல்கிறேன், இந்த லைனை நீங்கள் எழுதிக்கோங்க. என்ன லைன் அப்படின்னா, இரு எண்களின் மீபேவா 1 எனில் அவ்விரு எண்களின் சார்பக எண்கள் எனப்படும். ரைட். இப்போ ரெண்டு எண் இருக்குது. சரிங்களா? அந்த ரெண்டு எண்ணோட மீபேவா வந்து 1 இருக்குன்னு வச்சுப்போம். ரெண்டு எண் இருக்குது. இப்போது 2 3ன்னு ஒரு எண் இருக்குது. அந்த எண்ணோடைய மீபேவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 அப்படின்னா அந்த எண்ணு என்னன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக அப்படின்னா சார்பக எண்கள். சரிங்களா?
என்ன சொல்லுவாங்க? சார்பக எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். ஏன் இதை நான் இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு வேர்டிங் தான் நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து சார்பக எண்கள்னால் என்ன, இன்னொன்று பகா எண்கள்னால் என்ன. சரிங்களா? ஸோ இதை சார்ந்த கேள்வி எப்படி கேட்டாலுமே நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏன்னா அங்கே எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம போன கேள்வியில் வந்து 1 அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. ஸோ அங்கே வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விடை கொடுத்துருப்பான். போன கேள்வி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ நிறைய விடைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்கான்? ஒரு பகா எண், ஒரு பகு எண் அப்போல்லாம் கொடுத்துருக்கான். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அங்கே இங்கேயும் ஒன்று தான் இருக்குது, இங்கேயும் ஒன்று தான் இருக்குது. அவன் வந்து பகா எண் தானே கேட்குறான், அப்போ ஒரு பகா எண் போட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நமக்கு விட என்ன ஒன்று தான், அவ்வளோதான். ஒன்றா ஒன்று தான், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ நான் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பகு என்ன என்ன, சார்பக எண்கள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடச்சிருக்கும். ஸோ இதை சார்ந்த ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அந்த கேள்வியை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே என்ன ஆயிரும், ஆப்ஷனில் 4 ஆப்ஷனில் எது ஆன்சர்னு கண்டுபிடிச்சிட முடியும் இல்லைங்களா? ரைட். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யாராவது டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி நடத்தக்கூடிய, டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.